இந்த சவுக்கு சங்கரும் ரங்கராஜ பாண்டேவும் பெரிய புழுத்தின்னு இந்த சமூகம் நம்பிக்கிட்டு இருக்குது பாத்தீங்களா? அதை நினைச்சாதான் ரொம்ப வேதனையா இருக்கு. ரங்கராஜ பாண்டே என்ன சொல்றாரு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எது புகழை சேர்க்குது, எது பெருமையை சேர்க்குது? அவருக்கு பல பெருமை இருக்கு, பல புகழ் இருக்கு, பல சாதனை செஞ்சிருக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் எதை சொல்ல வராருன்னு நம்ம அந்த அவருடைய பேட்டியை பார்த்துக்கிட்டு வந்தோம்னா சரியாத்தான் சொல்றார். அவர் கொண்டு வந்த 108 ஆம்புலன்ஸ் திட்டம், அவர் கொண்டு வந்த தேசிய ஊரக சுகாதார திட்டம், அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த செய்த சாதனைகள் எல்லாம் அவருக்கு புகழ சேர்க்கலையா? அவருக்கு பெருமையை சேர்க்கலையா? இன்னி வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் அதை பெருமையா காலை தூக்கி விட்டுட்டு சொல்லிக்கலையா அப்படின்னு ரங்கராஜ பாண்டே அவர்கள் ரொம்ப சரியாத்தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதுக்குள்ளார ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு பெருமை இருக்குதுன்னு அது பிஜேபி அமைச்சரவையில் இருந்தபோது கிடைச்ச பெருமை தான். சரிங்களா? நான் வந்து சிகரெட்ல நான் வந்து படம் போடுறதுக்கு நான் சொன்னேன், ஆஷா திட்டத்தை கொண்டு வந்தேன், 108 ஆம்புலன்ஸை கொண்டு வந்தேன்னா எப்ப என்டிஏ பீரியட்ல வாஜ்பாய் அவர்களுடைய தலைமையில இவங்க கூட இருக்கும் கூட்டணி இருக்கும்போது வேற எங்க ஒரு பெருமை கிடைச்சது?
ரங்கராஜ பாண்டே அவர்கள் இதையெல்லாம் எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, பாஜகவாலத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சரவையில பாஜக மத்திய அமைச்சரவையில இடம்பெற்றதான் இதையெல்லாம் செஞ்சார். அதாவது ஒன்ன புரிஞ்சுக்கணும், ரங்கராஜ பாண்டே அவர்கள் தன்னை பெரிய பொய்த்தி நினைச்சிருக்கிற ரங்கராஜ பாண்டே அவர்களுக்கு இது கூட தெரியல. 2004ல இருந்து 2009 வரைக்கும் பாஜக எதிர்கட்சியாக இருக்கிறப்ப இவரு இந்த சாதனையெல்லாம் செஞ்சார். எதிர்கட்சியா இருக்கிற பாஜக அமைச்சரவை அமைக்குமா? அந்த அமைச்சரவையில இடம்பெற்றிருந்தாரா? ஏற்கனவே ஒருத்தவன் பாட்டாளி மக்கள் கட்சி செய்த சாதனைக்கு எல்லாம் திமுக காரன் ஸ்டாம்பு குத்திட்டு இருக்கிறான். சரி, தமிழ்நாட்டுல 108க்கு நாங்க தான் கொண்டு வந்தோம், 108 நாங்க தான் கொண்டு வந்தோம் 108ன்றான். திருப்பதி போயிட்டு வந்தா ஏன்னா அங்கேயும் 108 ஓடுதே, திருப்பதி போற தமிழங்க அங்கேயும் 108 ஓடுதே, அது எப்படி நீங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல இன்னி வரைக்கும். ஆனா ரங்கராஜ பாண்டே அவர்கள் பாஜகவுக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, அன்னைக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவியை யாரும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தூக்கி கொடுத்தரல. அன்னைக்கு கூட்டணி ஆட்சிக்கு காங்கிரசுக்கு பல நெருக்கடி இருந்துச்சு. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன்னகத்தை கையில வச்சிருந்தாங்க. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயவுலையும் தான் காங்கிரஸ் ஆட்சி அமைக்குது. அந்த கூட்டணி ஆட்சியில அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இந்த அமைச்சர் பதவி கிடைச்சி அவர் அவ்வளவு சாதனைகளை செஞ்சார். இல்ல ரங்கராஜ பாண்டேவுக்கு நம்ம திருத்த வேண்டியது என்னன்னா, அது பாஜகவுடைய அமைச்சரவை இல்ல, பாஜகவுடைய அமைச்சரவை இல்ல, மன்மோகன் சிங் தலைமையிலான கூட்டணி அமைச்சரவை. அத ரங்கராஜ பாண்டே திருத்திக்கணும். சரி, இந்த ரங்கராஜ பாண்டேவுக்கு தான் என்னடா அது எப்ப எந்த ஆட்சி காலத்துல அமைச்சரா இருந்தாருன்னு கூட தெரியலையா அப்படின்னு பார்த்தா சவுக்கு சங்கர் அதுக்கு மேல சவுக்கு சங்கர். இவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு பொழப்பு, பாமகவை பராண்டணும். பாமக எதையாவது ஒரு சாதிச்சிருந்தாலும் அந்த சாதனையை பத்தி பேசக்கூடாது, அந்த சாதனைக்கு யாராவது ஒருத்தவங்க காரணம் ஷாம்பு குத்தணும், அது ஒண்ணுதான். சரி, சவுக்கு சங்கர் என்ன சொல்றாரு? சவுக்கு சங்கர் இவரோட பெரிய புழுத்தி இல்லையா, அவர் எப்படிங்க தப்பா பொய்யா சொல்லுவாரா அப்படின்னு பார்த்தா, திலகபாமா அவர்களை பற்றி பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு சர்ச்சை கருத்தை பற்றி அவங்க பேசுறாங்க. அப்ப சர்ச்சை கருத்தை பேசுறப்ப, ஏங்க திலகபாமா அவர்கள் சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினருங்க, அவரே வன்னியர் சங்க மேடையில ஏத்தலங்க அப்படின்னு யார் பேசுறா? சவுக்கு சங்கர் குரூப் பேசுது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அந்த மேடையில 51 பேர் உட்கார்ந்துருந்தாங்க. பொதுச்செயலாளரும் அந்த மேடையில அமரல, அதை விட கட்சியினுடைய மிக முக்கிய நிர்வாகிகளும் அந்த மேடையில அமரல, பொருளாளரும் அந்த மேடையில அமரல. அந்த மேடையில் வந்திருந்த விருந்தினர்களும் அந்த மாநாட்டிற்கு அதாவது அருகாமையிலிருந்து உழைச்சாங்க பாருங்க, ஒன்றே வரைக்கும் அந்த மாநாட்டு மேடையை அலங்கரிச்சாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த மாநாட்டுக்கு இரவு பகலாக உழைத்த உழைப்பாளிகளை அந்த மேடையில உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டத்துல இரவு பகலமாக உழைத்த ஒன்றை சார் வரைக்கும் அந்த மேடையில உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க. ஆனா இந்த நோக்கத்துக்காக இவங்களை உட்கார வைக்கணும், இந்த நோக்கத்துக்காக இவங்களை உட்கார வைக்க கூடாதுன்னா அந்த மேடையில இடம் அளிக்கப்படலை. அதை கடந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, திலகபாமா அவர்கள் சிட்டிங் ஆத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. பல நூறு கோடியை கொட்டி அரைச்சி ஆத்தூர் தொகுதியை சிட்டிங் அமைச்சராக இருக்கக்கூடிய பெரியசாமி அவர்கள் விலைக்கு வாங்கியிருந்த விஷயம் அவங்களுக்கு ஏன் தெரியல அப்படி என்பது புரியாத புதிராக இருக்கு. இதை கூட தெரியாம தான் இவனுங்க இது யார் எம்எல்ஏவா இருக்கிறாங்க என்பது கூட தெரியல, எந்த ஆட்சி காலத்துல அமைச்சராக இருந்தாங்கன்னு கூட தெரியாம தான் இவனுங்க ஊடகத்துக்கு முன்னாடி கேமராக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு புழுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.